எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ குருபியோ நமக. காஞ்சி மகா பெரியவா சரணம். பூஜ்யாய ராகவேந்திராய சசிதர்ம ரதாயச பஜதாம் கல்பகுருக்ஷாய நமதாம் காமதேனுவி. ஷீரடி வாசாய வித்மகி சச்சிதானந்தாய தீமகி தன்னோஸ்ரீ சாயி பிரச்சோதயாத். ராஜநிலை டிவி உறவுகளுக்கு அன்பான இனிய நற்காலை வணக்கம். குருமார்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பலாபலன்கள் ராசி பலன்களை பார்ப்போமா? பிப்ரவரி மாதம் 20/2/2025 வியாழக்கிழமை, ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் 8ஆம் நாள், தேய்பிறை அஷ்டமி நன்னாள். இந்த நாளுக்கான நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய யோகம் துருவ நாம யோகம் காலை 9 மணி வரை இருக்கிறது. பின்பு வியாகத நாம யோகம் இன்று செயல்படுகிறது. இந்த நட்சத்திரம் காலை 11:50 வரை விசாகம், பின்பு அனுஷ நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரம் காலை 11:45 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. இன்றைய கரணம் பாலவ கரணம். இன்றைக்கு மீனராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் நிறைவு பகுதியில் இருக்கு. ஒரு 12 மணிக்கு மேல மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான சிறப்பு, எப்பொழுதுமே நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள், அஷ்டமி அப்படின்னா கால பைரவரை வழிபாடு செய்வதை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். தேய்பிறை அஷ்டமியில நம்ம காலபைரவருங்கிறத விடவும் காலபைரவர் யாரென்று பார்க்கும்போது உச்சத்தில் இருப்பவரே சிவன். சிவ வழிபாடு மேற்கொள்வதும் சிறப்பு. சிவாலயத்தில் தான் பைரவர் இருப்பார். இப்பெல்லாம் கால மாற்றத்துக்கு ஏற்ற மக்களின் தேவைக்கேற்ப தெய்வங்களை பார்ட் பார்ட்டா பிரிச்சு கொடுத்துட்டாங்க கலியுகத்துக்குன்னு. காலபைரவர் தனியாக கோயில் வச்சாச்சு, குருமார்களுக்கு தனித்தனி கோயில் வச்சாச்சு. அதனால இப்போ காலபைரவர் கோயில் கட்டியிருக்காங்கன்னா அங்கே போய் வழிபாடு பண்ணலாம் அஷ்டமியில். அது வந்து மிக சிறப்பாக இருக்கும். போகிறது முக்கியம் இல்லை, தூய்மையான நல்லெண்ணெய் எடுத்துக்கொண்டு போய் நம்ம கையால் அகல் விளக்குல எண்ணெய் போட்டு தீபம் போடுறது தான் விசேஷம். அதுதான் பலன். நெய் தீபம் அல்ல, நல்லெண்ணெய் தீபம். பூசணிக்காயில விளக்கு போடுறது, மாலையில பைரவ ஸ்தலங்கள்ல ஏதேனும் ஸ்தலத்துக்கு போய் அந்த பைரவ பூஜையை பார்க்கறது, கலசம் வச்சு ஆவாகனம் பண்ணி செய்கிற விஷயத்த அதில் கண்குளிர பார்க்கறது, அங்கே போய் கூட்ட நெரிசலில் போய் சத்தம் செய்து கொண்டே இல்லை இது ஏன் செய்கிறாங்க அது ஏன் செய்கிறாங்கன்னு கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறத விடவும் சாந்தமாக அமைதியாக ஒரு நம்ம ஒரு தனியாக எந்த தொந்தரவும் இல்லாமல் இருந்து நேரடியாக இறைவனை கனெக்ட் பண்ணலாம். கும்பலில் போய் அடித்து பிடிச்சி அந்த தீபாரதனை தொட்டு வாங்கின தொட்டு பார்த்தாதான் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. எங்கிருந்து வேணாலும் வழிபடலாம். ஆனால் ஆலயத்துக்குள்ளே இருக்கும்போது வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. பெரும்பாலான மக்கள் இந்த கடனில் இருக்கிறதுனால தேய்பிரை அஷ்டமிக்கு முந்திரி ஏலக்காய் கொண்டு மாலை கட்டி அவரை வழிபாடு பண்ணும்போது மிகுந்த ஒரு சிறப்படையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் திகழ்கிறது. அதே மாதிரி வியாழக்கிழமைனாவே குரு வழிபாடு செய்யுங்க. உங்கள் ஊரில் இருக்கின்ற அதிஷ்டானம், அதுக்கப்புறம் நிறைய சித்தமார்களோட ஜீவ சமாதி, இதுக்கு போயிட்டு வரும்போது ரொம்ப அதே அளப்பரிய ஒரு வைப்ரேஷனை நீங்கள் பெற முடியும். நல்ல ஒரு அமைப்பும் உங்களுக்கு கிடைக்கும் இந்த நாளில் நீங்கள் வழிபாடு பண்ணும்போது. இன்றைய ராசி பலனுக்கு செல்லலாமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் 2ஆம் இடத்தில் குரு, 3ஆம் இடத்தில் செவ்வாய், 6ஆம் இடத்தில் கேது, 7இல் சந்திரன். இது நாள் வரையில் கணவன் மனைவி உறவில் மாறுபட்ட எண்ணங்கள் இருந்தவர்கள் இப்போது மீண்டும் இணைவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. மனம் அமைதிப்படும், சலனமில்லாமல் வாழக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட காத்திருக்கிறது. செலவுகள் உண்டு, மகிழ்ச்சியும் உண்டு. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் 6இல் சந்திரன், சுப செலவுகள், குருவின் பார்வை படுகின்ற இடங்கள் எல்லாமே நன்மை நடக்கும். ஆனால் உங்கள் மனம் மட்டும் எப்போதும் உலகம் சுற்றும் வாலிபனாக சுற்றி கொண்டே இருக்கும். மனதை கட்டுக்குள் வைத்து அனைத்து விதமான விஷயங்களையும் கவனத்தில் கொண்டு வந்தாலே வாழ்வில் சுப பலன்கள் நடக்கின்ற நல்ல நாளாக இந்நாள் திகழ்கிறது. குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரக்காரங்க குரு வழிபாட்டில் அதிகமான கவனம் செலுத்திங்கன்னா வெற்றி பெறலாம்.
மிதுன ராசி அன்பர்களே, செலவு செய்து வாழ்க்கையை விரக்தி நிலையில் இருக்கின்றவர்களும் அந்த ராசியில நீங்களும் ஒருத்தர். சொத்து நிலம் விற்பனையாகாமல் இருக்கின்றவர்களுக்கு இந்த நாள் அதற்கான வழி கிடைக்கும். விற்பனையாகி கூட போகலாம், கையில பணம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுபோல இந்த ஒரு நல்ல நாள் உங்களுக்கான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குருமார்கள் வழிபாடு செய்யுங்கள், வெற்றி அடையலாம். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் ஒரு சுகமான ஒரு நாளாகவே கருதப்படுகிறது. இருந்த போதிலும் நீங்கள் உங்களுடைய வண்டி வாகன பயணங்களில் கண்டிப்பாக கட்டாய ஹெல்மெட் உங்களுக்கு தான். ஏன்னா சனி போகிறவர்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறவர்களும் நல்லது. ஏனென்றால் அவர் உங்களுக்கு ஏகப்பட்ட தொந்தரவு கொடுக்கல, தொந்தரவே கொடுக்கல, உங்களுக்கு ஃப்ரீயா விட்டு வச்சிருக்காரு. தொந்தரவு கொடுத்திருந்தாருன்னா அவ்வளவுதான். கடகத்தை பொறுத்தவரையில் அடுத்த வர ஆண்டுகளில் ஒரு கோட்டீஸ்வர யோகம் பெறக்கூடிய கடகராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தற்சமயம் சற்று கவனத்துடன் இருப்பது மிக மிக நல்லது. சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் செய்த வேலைக்கு ஒரு நற்சான்று கிடைக்கின்ற நல்ல நாள். இருந்த போதிலும் கல்வி பயிலும் சிம்மராசி அன்பர்கள் தனக்கு எல்லாம் தெரியும் என்பதைப் போல இல்லாமல் தெரியாததை உடனே மனம் விட்டு கேட்டு சந்தேகங்களை தீர்த்து கொண்டு தேர்வுகளை அணுகினால் நீங்கள் மிகுந்த வெற்றியடையக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரையிலும் எப்போதும் வெளிமனம் வேறு உள்மனம் வேறு. வெளியில ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருப்பீங்க, உள்ள ஒரு மனசுல ஒரு விஷயம் ஓடும். யாரை பார்த்தாலும் ஒரு பயம் வரும், யாரை பார்த்தாலும் இன்றைய நாள் பயம் வரும். இருந்த போதிலும் ரெண்டில் இருக்கின்ற சந்திரன், ஏழில் இருக்கின்ற சுக்கிரன் ராகு, ஒன்பதில் இருக்கின்ற குரு சுப பார்வையினால் முன்பு இருந்ததை விட கன்னிராசினியர்கள் இப்போது நன்றாகத்தான் இருக்கிறார்கள். இருந்த போதிலும் தொழில் மாறி இருக்கலாம், காட்சிகள் மாறி இருக்கலாம், ஆட்சிகள் மாறி இருக்கலாம். ஆனால் அரசன் நீங்கள் மட்டுமே, பயம் வேண்டாம். துலாம் ராசி அன்பர்களே, துலாத்தை பொறுத்தவரையில் நிம்மதி வேண்டும், உழைப்பு வேண்டும், பொருளாதாரம் வேண்டும். ராகுவின் நட்சத்திரங்களான சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாள் கண்டிப்பாக அஷ்டமியில் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்வதன் மூலம் மிகுந்த ஒரு நல்ல பாராட்டு, தெளிவான மனநிலையோடு செய்கின்ற பூஜைகள் வெற்றி பெறும். உங்கள் முயற்சி செய்வதற்கு ஏற்ற நல்ல நாள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரையிலும் வயது முதிர்ந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வேறு மாதிரியான பலன்கள் நடக்கும். பிள்ளைகள் வழியில் நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. சொத்து பிரித்தல் அந்த பார்ட்டிஷன் பண்றது இது போன்ற அமைப்புகள் நல்லா இருக்கும். அதே மாதிரி அடுத்து மிடில் கிளாஸ் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு சில அவர்களை சுற்றி இருந்த நோய்த்தன்மைகளை விலகுவதற்கும் மருத்துவ செலவுகள் இல்லாமல் தெளிந்த ஒரு மனநிலையோடு வாழ்வதற்கான நாளும் இந்த நாளுக்கு இருக்கிறது. மாணவ மாணவியர்களுக்கு மனக்குழப்பம் மேலோங்கும். ஏன்னா மனக்குழப்பங்கிறத விட எப்படி சொல்றதுன்னா ஆசிரியர்கள் மேலே மனக்குழப்பம் வந்துடும் இவங்களுக்கு. அதனால சற்று கவனமா உங்களோட கேள்வி ஞானத்தை வளர்த்து கொண்டு படிப்பில் கவனம் செலுத்தினால் நிச்சயம் வெற்றி உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரையில் இந்த நாள் மிக சிறப்பாக இருந்த போதிலும் தான் உண்டு தான் வேலையுண்டு இருந்த போதிலும் தனக்கான சுகக்கேடு அல்லது நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. சற்று கவனமுடன் இருக்கவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, பக்தி மேலோங்கி சில செயல்கள் புரிகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கின்றது. இருந்த போதிலும் விரயத்தை தடுக்க முடியாது. சுப விரயமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. எதிர்பாலினத்தவருக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு நிலை உண்டு. ஒரு கோவில் புனஸ்கார பூஜையில் இருப்பவர்களுக்கு பக்தி செட்டாக இருக்கும். ஆனால் புதுசாக இன்னைக்கு சாமி கும்பிடுன்னு போறவங்களுக்கு அங்கே ஒரு முழு முழு திருப்தி கிடைக்காது. ஆனால் கவனமுடன் பயணித்தாலே வெற்றி கிடைக்கும். ஒரு நம்மளை விட்டு சென்றவர்களோட நினைப்பு அதிகமாக இருக்கும் இன்னைக்கு நாளில், கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில் சூரியன், புதன், சனி பண்ண நீங்க கடுமையா இன்னும் உழைக்க வேண்டும். இவங்க சொல்ற விஷயம் சனியே உழைப்பு தான். ஓடிக்கொண்டே இருந்தால் வெற்றி உண்டு. உடல் நலனில் கவனம் தேவை. கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உடல் நலம் சற்று பாதிக்கப்படும். அந்த உடல் நலனில் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிறதையும் வருமானஸ்தானங்கிறதையும் கரெக்டாக வச்சுக்கணும். வேலைக்கு கரெக்டாக போனீங்கன்னா எல்லாமே குறைஞ்சிரும். வேலைக்கு போங்க, தொழிலுக்கு போய் உட்காருங்க. நீங்க போனால் அங்கே போகும். ஏன்னா உடையவர் இல்லாத தேர் ஒரு முழம் கட்டைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்க தொழிலை நீங்க தான் பார்க்கணும். நீங்க ஆள் வச்சா அது நடக்காது. உங்களோட வேலையை நீங்க தான் செய்யணும். உங்களோட படிப்பை நீங்க தான் படிக்கணும். அதனால இந்த கும்பராசியை பொறுத்தவரையில் இந்த நாள் உழைப்புக்கான நாள். அதுல கவனம் செலுத்தி வெற்றி நடை போடுங்கள்.
மீன ராசி அன்பர்களே, நீங்க ஒரு விஷயம் வந்துரும் நினைச்சுக்கிற விஷயம் நீங்க வராது, தாமதப்படும். ஏன் தாமதப்படுது அப்படின்னா, எட்டில் சந்திரன், நீங்க எண்ணமே உங்களுக்கு உங்க எண்ணம் போல இருக்காது, ஓடிக்கிட்டே இருப்பீங்க. புலி பதுங்கி பாய்கிற மாதிரி பாயலாம் பாயலாம் பதுங்கி இருக்க வேணும், பதுங்கி இருக்க வேண்டிய நாள் இன்னைக்கு. கொஞ்சம் தாமதப்படும், ஆனால் வந்துவிடும். அதனால இன்னைக்கு கவனமுடன் அஷ்டமி நன்னாளில் தேய்பிரையோட அந்த பைரவர முகூர்த்தத்தை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பூசணிக்காய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. வாழ்வில் ஏற்பட்ட கஷ்டங்கள் சங்கடங்கள்லாம் மாறி நல்ல ஒரு நிலைக்கு நீங்கள் வருவீங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு இந்த வழிபாடு செய்யுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.